மீன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாங்க. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த மீன ராசிக்காரர்களை வாழ்க்கையில் வழிநடத்தி செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தோல்வி அடைஞ்சு துவண்டு போனாலுமே ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உயிரெழுந்து வரக்கூடிய மீன ராசிக்காரங்க. காலபுருஷ சக்கரத்தில் 12வது ராசியாக வலம் வரக்கூடியது மீன ராசி. உங்களோட ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். மீன ராசி நீர் தத்துவம் கொண்ட ராசிங்க. சுக்கிர பகவான் உச்சம், புதன் பகவான் நீச்சம். உங்களுடைய சின்னம் 2 மீன்கள். புரட்டாதி 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களை உள்ளடக்கியது இந்த மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் மஞ்சள் மற்றும் கடல் பச்சை. மீன ராசிக்காரங்க மென்மையான மனம், ஆழ்ந்த கருணை மற்றும் கற்பனை சக்தி கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க பிறரோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுல தனித்திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. கனவுகள் மற்றும் ஆசைகள் இவங்களோட வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தும் முக்கிய காரணிகளாக இருக்குங்க. ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ஒருத்தவங்க கிட்ட மனம் விட்டு பேசுறதுக்கு இந்த மீன ராசிக்காரர்கள் ரொம்ப நேரத்தை எடுத்துக்குவாங்க. ஒருத்தவங்க மேலே உண்மையான அன்பு வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த உறவை உண்மையோடு காப்பாற்றுவாங்க. பிறர் சந்திக்கும் பிரச்சனையை தங்களோட பிரச்சனை போல உணர்வாங்க. அன்பும் பாசமும் நிரம்பியவர்களாக இருப்பாங்க. ஆனால் உணர்ச்சிகளை எப்பவுமே வெளிப்படுத்த மாட்டாங்க. படைப்பு திறன் மற்றும் உள்ளுணர்வு இவங்களுடைய பலமாக இருக்குங்க. கலை, இலக்கியம், ஆன்மீகம் போன்ற துறைகளில் சிறப்பாக விளங்குவாங்க. சில நேரங்களில் அதிக உணர்ச்சி காரணமாக முடிவெடுக்கிறதுல குழப்பம் ஏற்படலாம். ஆனால் மனசாட்சியை கேட்டு செயல்படுறதால நல்ல பலன்களை பெறுவாங்க இந்த மீனராசிக்காரங்க. குடும்பத்தார்களோட நலனுக்காக பல தியாகங்களை செய்வாங்க. குடும்பத்தில் அமைதியான சூழலை உருவாக்க விரும்புவாங்க. சண்டைனாவே இவங்களுக்கு பிடிக்காதுங்க. சிக்கலை சமசாரம் மூலம் தீர்க்க விரும்புவாங்க. கனவுகள் அதிகமாக காண்பாங்க. ஆனால் அவற்றை நனவாக்குறதுக்கு உறுதியும் தன்னம்பிக்கையும் இவங்களுக்கு தேவைப்படுதுங்க. மீன ராசிக்காரங்க சில நேரங்களில் மற்றவங்களை நம்பி ரொம்பவே ஏமாந்து போயிருப்பாங்க. ஆன்மீக சிந்தனைகள் இவங்களுக்கு உள்ளார்ந்த பலன் தரும். இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைச்ச மீன ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறேங்க. கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படி எப்படியோ போயிடுச்சுடா, கடவுளேன்னு கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமுறிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு 100க்கு 100% சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாருங்க. மீனராசி என்பர்களே, நீங்க நினைச்ச மாதிரியெல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறாரு. வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் உங்களோட வருவேன்னு உத்தரவு கொடுத்துருக்காரு. என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படிதான் வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானோட அருளாசியினால நான் வாக்கு சொல்கிறேனே இருக்கட்டுங்க.
நான் சொல்கிற இந்த வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவரோட நாமத்தை உங்கள் மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினச்சிக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்லை கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது, உங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டுறீங்களோ உங்களோட வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உங்கள் கூட நின்று துணையாக நிறைவேற்றி கொடுப்பாருங்க அப்படின்னு நீங்கள் முழுசாக நம்பணும். எந்த ஒரு நம்பிக்கையோட, எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோட ஒருத்தவங்க பக்தி பயத்தோட முருகப்பெருமானை அணுகுறீங்களோ உங்களோட கஷ்டங்களை நிச்சயமாக அவர் போக்கிடுவார். அந்த வகையில் உங்களுக்கு நல்ல செய்தியோட தாங்க நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக முருகப்பெருமான் இந்த வீடியோ பதிவை உங்களை பார்க்க வச்சுருக்காருன்னே நீங்கள் நினச்சிக்கோங்களேன். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஏதாவது கொஞ்சம் தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்னா இந்த வீடியோ பதிவை பார்க்குறது எனக்கு பிடிக்காமல் கூட போயிடலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் முன் யோசித்து செய்யுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு கவனம் தேவைங்க. அடடா, மீன ராசிங்களை பற்றி சொல்லவா வேணும்? தனக்குன்னு செல்ஃப் கேர் அப்படிங்கிறது ஒன்று கூட கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஜீரோ. இந்த விஷயம் தப்புன்னு நினச்சிங்கன்னா, இந்த விஷயம் தப்பு அப்படின்னு நீங்கள் ஒரு இடத்துல நினச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்த விட்டு விலகிடுங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் நீங்கள் கேர் எடுத்துக்குவீங்க. அது ஒரு புறம் இருக்க, மருத்துவரை பார்த்து கரெக்டாக வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா ஆலோசனை கேட்டு சிகிச்சை எடுத்துக்கோங்க. அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, சித்திரம் வரைகிறதுக்கு சுவர் நல்லா இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய வீரதீர செயல்கள், குடும்ப பொறுப்பு, மற்றது எல்லாமே செய்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா கேர் செய்கிறதுக்கு நீங்கள் இருக்கணும். புரியுதுங்களா? அடுத்ததான் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்கு வாய்ப்பதிகங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழல் நிலவுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். முக்கியமாக தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் அனைத்தையும் சமாளித்து காண போறீங்க. அதாவது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எல்லா விதத்துலையும் சூப்பராக வாழக்கூடிய அமைப்பில் பிறந்திருக்குங்க. இன்னும் எனக்கு சிறப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வராகி அம்மனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குங்க, நல்ல வழி பிறக்குங்க. இப்போது மீனராசிக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் இல்லையா? நல்லது நடக்க போகுதுன்னே சொல்லலாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா யோசித்து செயல்படுங்க. அதாவது மீனராசியை பொறுத்த வரைக்கும் 3 நட்சத்திரங்கள் வந்து ஆட்சி செய்கிறாங்க. அவங்களுடைய அமைப்பில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, எப்படி வலம் வராங்க, அதை பொறுத்து உங்களுக்கு பலன் சொல்ல முடியுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் ஏற்பட போகுது. எதிரிகளோட சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உறவுக்காரங்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் மிக அதிகமாக உதவி எதிர்பார்க்கலாங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம், வளையாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடத்தி மகிழ்ச்சி அடைய போறீங்க.
சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. உறவுக்காரர்கள் வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட பொறுமையாக இருக்கிறது அவசியங்க. புதுசாக ஆடை வாங்க போகிறீங்க, உபகரணங்கள் வாங்கி எல்லாம் மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. குடும்பத்தோடு வெளிநாடுகளுக்கு சென்று மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. விருந்து விசேஷம் இந்த மாதிரி விஷயங்களில் கலந்துக்க போகிறீங்க. எதிர்கால பிரச்சனைகளுக்கு கடன் தொல்லை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ நமக்கு வரக்கூடிய பண வரவை வச்சு கடன் வாங்காமல் சமாளிச்சுக்கோங்க. இது உறவுக்காரவங்க ஏதாவது பிரச்சனை வருதா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. ஆனாலும் குரு பகவானினோட பலத்தினால அது எல்லாத்தையுமே தூசி மாதிரி சமாளிச்சிருவீங்க. ஆன்மீகத்திலையும் நாட்டம் அதிகரிக்குங்க. சிலருக்கு வெளிநாடு வெளியூரெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட ஆலோசனையை கேட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா விதங்கள்லையும் ஆதரவு பெறுகுங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் கிட்ட செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய பணிகளில் அவருடைய பதவி உயர்வு, நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்துங்க. அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மீனராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அதற்கான முயற்சிகள் அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கட்டாயம் ஈடுபடலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரிக்கு வெற்றியும் இருக்குது. அடுத்ததாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புது புது வாய்ப்புகள் கதவை தட்டும். பெரிய நிறுவனங்களோட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்களுடைய படைப்புகள் பெரும் வரவேற்பு பெறப்போகுது. பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு கௌரவிக்கப்பட போறீங்க. படப்பிடிப்பு தொடர்பாக சிலருக்கு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்று ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கிட்ட பாராட்டையும் பரிசையும் பெற போறீங்க. போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்குங்க. அடுத்ததாக குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுதுங்க. உங்களுடைய தோழிகள் வட்டாரத்தில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கெல்லாம் பாராட்டு பெற போறீங்க. கணவரோட அன்பும் ஆதரவும் உங்க மனசுக்கு மகிழ்ச்சியை தருங்க. பணிக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள், பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சொந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான முடிவை கொடுக்குங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் மீன ராசிக்கு நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை அமைய போகுதுங்க. மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் வாழ்க்கையை வந்து வாழ போகிறீங்க. உங்களுக்கு தகுதியான திருமண வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்குங்க. பணவரவு கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தில் 10 பைசா வந்து கடன் இல்லாமல் எந்த தேவையும் முழுசாக அடைக்க போகிறீங்க. உங்கள் துணையோடு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே முறியடிக்குங்க. அவமானம் நெருக்கடிகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. குடும்பத்து மேலே அக்கறை அதிகரிக்க போகுதுங்க. எந்த ஒரு விஷயமும் நீங்கள் ஏதாவது புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ தொடங்குனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையும் உங்கள் தொழிலும் ரொம்பவே அமோகமாக மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஆன்மீகத்தின் வழி நடக்கும் ஆண்டவனை துணையென்று வாழும் மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பிரகஸ்திபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய அதிபதி, அதாவது வியாழ பகவான்னு சொல்லக்கூடிய குரு பகவான், இவருடைய பார்வை இருந்துட்டா போதும், நவ கிரகங்களில் மற்ற 8 கிரகங்கள் நமக்கு ஆட்டம் காட்டினாலும் பரவாயில்ல, இவருடைய பார்வைக்கு அதிக பலம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் குருவையே அதிபதியாக கொண்ட மீன ராசியுடைய நிலை நல்லா இருக்கா? வெளியே சொல்கிற மாதிரி இருக்கா? கண்டிப்பாக இல்லைங்க. எப்பவுமே கஷ்டங்களை மறைச்சிட்டு இருக்கோம். நம்ம கூட இருக்கவங்க யாருக்குமே நமக்கு என்ன வேணும் வேணாம், நிஜமாக நம்ம சந்தோஷமாக இருக்கோமா இல்லை கஷ்டத்தில் இருக்கோமா, கஷ்டத்தில் தான் இருக்கோமா, எதையுமே தெரிஞ்சுக்கிறணும்னு நினைக்கிறது இல்லை. இதனாலேயுமே வெறுத்து போய் நம்மளை என்ன பண்ணுறோம் எதுவுமே காட்டிக்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். சொல்லப்போனால் நம்மோட உணர்ச்சிகளில் எது வெளியே தெரியும்னா கோபங்கள் மட்டும் ஈஸியாக வெளியே தெரிஞ்சிடும். ஏன்னா அவ்வளவு வெறுப்பு இருக்குது மனசில். எல்லாருக்கும் எல்லாமாவும் நம்ம இருக்கமே, நமக்கு யார் இருக்கா? வெறுப்பு வருதா இல்லையா மனுஷனுக்கு? ஸோ இந்த நேரங்களில் அட போங்கடா, உங்ககிட்ட சொன்னால் மட்டும் நீங்கள் என்ன தூக்கி செஞ்சிட போகிறீங்க அப்படின்னு தோணும். இதனாலேயே மீன ராசி தனித்து விடப்பட்ட ராசியாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மீன ராசிக்கு, காலங்காலமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது? ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. குறிப்பாக 100க்கு 100% இதெல்லாம் நடக்குங்க. எழுதி வேணால் வச்சுக்கோங்க. இதோட நீங்கள் மாற்றிக்க வேண்டிய விஷயங்களை நான் சொல்ல போகிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பதிவின் மூலமாக அம்மனுடைய வழிபாட்டுக்கு ஆண்டவனுடைய வழிபாட்டுகளை பெரியவங்களால் அர்ப்பணிக்கப்பட்டது. ஸோ நல்லது செய்யாததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தெய்வ வழிபாடை செஞ்சு நம்முடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வகையில் பலன் சேர்த்துக்குவோம், பலம் கூட்டிக்குவோம் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இப்படிப்பட்ட தெய்வ பலம் பொருந்திய நாட்களில் மீன ராசி எப்படி இருக்க போகுது, கிரக நிலைகள் சாதகமாக பாதகமாக, இதோட நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாக மீன ராசிக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அழுத்த காரம்பா, எதையுமே சொல்ல விடம் வெளியவே சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மற்றவங்களுடைய துன்பத்தை பார்த்து துவண்டு போகக்கூடிய ராசின்னு உங்களை சொல்லலாம். இப்போ சொன்னால் பார்த்தீங்களா, அழுத்தக்காரன் எதுக்குமே அசர மாட்டான்னு சொல்லிட்டு, அதுவே மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அப்படியே உடஞ்சி போயிடுவாங்க. ஓடி போய் உதவி செஞ்சு மற்றவங்க கிட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறதும் இவங்களாதாங்க இருப்பாங்க. அந்த அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கக்கூடிய நேரங்களில் தான் மற்றவங்க சொல்கிறது எப்படி நிற்கிறான் பாரு அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் எதுக்காக இவங்க நிற்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. ஒரு வார்த்தை எதிர்த்து பேசிட்டா அந்த முன்னாடி நின்று பேசக்கூடிய வாயெல்லாம் அப்படியே மூடிக்கும். ஸோ இப்படி நிறைய விஷயங்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது, நம்ம பாட்டுக்கு இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு ஜென்ம சனியாகவே இருந்தாலும் சரிங்க, மீன ராசிக்காரர்களுக்கு ஜாக்பட் அடிக்க போகுது. அற்புதமான மாற்றம் எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு சுப காரியங்களாக நடக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. ஜென்ம சனி தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு எல்லா விஷயங்கள்லையுமே இது நாள் வரைக்கும் கஷ்டம். இனி எல்லாமே சுலபமாக மாறப்போகுது. ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்க போகுது. வண்டி, வாகனம், தொழில், அமைப்பு, பதவி எல்லாமே கிடைக்க போகுது. பல்வேறு ஏற்றங்கள் கிடைச்சாலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் தொடர்பான விஷயங்களில் இணக்கமாக இருக்கணும். சமாதானமாக போகிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் வெள்ளை கொடி காட்டுறது நல்லது. முடிஞ்சால் அனுதினமும் வெள்ளை கொடியை வந்துட்டு தலையில் கூட கட்டிக்கிட்டுங்க. அந்த அப்பா பேசட்டும், கூட பிறந்தவங்க பேசட்டும், கட்டின மனைவி பேசட்டும், கட்டின கணவர் பேசட்டும், யார் வேணால் பேசட்டுங்க, அமைதியாக இருங்க. அவங்களே சைலண்ட் ஆயிடுவாங்க. தேவையில்லாதவங்க கிட்ட பொறுமை சரியில்லையா இருக்காங்க மாதிரி உங்களுக்குள்ளே நமக்கு கொதிக்கும், பின்னாடி பார்த்துக்கலாம், நமக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும்ல. மீனராசிக்காரங்க இதோட யாராவது உங்கள் மேலே கோவப்படுறாங்க அப்படின்னு வீண் வாக்குவாதம் செய்கிறது, பிரச்சனை பண்ணுறது, இது எல்லாமே வந்துட்டு தவிர்க்கணும். நான் தான் நாய் குலைச்சா நாய்க்கு தான் நஷ்டம், மலைக்கு நஷ்டமா? மலையை பார்த்து நாய் குலைச்சா யாருக்கு நஷ்டம்? மலைக்கு தான் நஷ்டம். ஸோ நம்மளாம் கிரிவலம் போனால் என்ன பண்ணுது? மலை அப்படியே தான் நிற்கிது. அந்த மலை மாதிரி நில்லுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி பூர்வ புண்ணியத்தில் தோஷம் இருக்கிறதுனால அபிராமி அந்தாதியாக அனுதினமும் படிக்கிறது இந்த குடும்ப விவகாரங்களை சரி பண்ணி கொடுக்குங்க. குடும்ப சிக்கல்களை தீர்த்து கொடுக்கும். இதில் பெரிய சந்தோஷங்கள், தன்னம்பிக்கை எல்லாமே ஏற்படக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு அப்படிங்கிறது புதன்கிழமை தோறும் தெய்வ வழிபாடு செய்கிறது குடும்பத்தில் நல்ல மேன்மையை கொடுக்குங்க. அம்பாள், மகாலட்சுமி இவங்க எல்லாரையும் வழிபாடு செய்கிறது உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்திலையும் சரி லக்ஷ்மி கடாசத்தை கொடுக்கும். 9 தாமரை மலர்களை அம்பாளுக்கு சாற்றி வீட்டிற்கு 2 தாமரைகளை கொண்டு வந்து பூஜை செய்கிறது விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லா விதமான மாற்றங்களும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தைரியத்தோடு செயல்படுங்க. நேரம் நல்லா இருக்கு. தொட்டதெல்லாம் ஜெயமாகும். முயற்சிகள் எல்லாமே பலிக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். நிறைய பயணங்கள் போயிட்டு வருவீங்க.
வாய்ப்பு அமையும். வாழ்வு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் உங்களுக்கு பயப்படாதீங்க, அது எல்லாமே உங்களுக்கு நல்லது. அதே போல் பெண் தெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, மீனராசி ஆண்களாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி பெண்களால் ஆதாயம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நல்ல காலகட்டம். பெண் குழந்தைகளால் நிறைய நன்மைகள் நடக்கும். இதில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள்கிட்ட கோபத்தை தவிர்க்கணும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், பழக்க வழக்கம், வண்டி வாகனத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணுங்க. இதில் அபிராமி அந்தாதியை படிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதில் 40, 59, 75வது பாடல்களை சொல்கிறதும் சரி, கேட்குறதும் சரி அற்புதமான பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொழுப்பு அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இதயம் கொழுப்பு அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களில் அதீத கவனம் வச்சுக்கணும். இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னா எல்லா விஷயங்கள்லையும் பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. தந்தை வழி உறவுகளால் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆரோக்கியத்தில் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. இதில் அரசாங்க காரியங்கள் ஏதாவது நீங்கள் செய்கிறீங்க, இல்லை ஒப்பந்தங்களாக இருக்கட்டும், இல்லை நீங்களே கவர்மெண்ட் வேலையில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் வேலை தாமதப்படும். பெருசாக இழுத்து பிடிச்சி எதுவுமே பண்ணிடாதீங்க. அதுவே உங்களுக்கு சாதாரணமாக முடியும். சாதாரணமாக செஞ்சீங்க அப்படின்னா சாதகமாக முடியும். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க. உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி, பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தாய்மாமன் வகையில் அனுகூலம் இருக்கும். புதுசாக ஆடை அபகரணங்கள் சேர்க்கப்படும். ஆனால் தேவையில்லாத சவகாசம் ஏதாவது இருக்குன்னா விட்டு ஒளிஞ்சிருங்க. நண்பர்கள் உதவி செய்வாங்க. உங்கள் உடன்பிறப்புகள் எல்லாமே உதவி கேட்டு உங்களை தொந்தரவு செய்வாங்க. திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியுங்க. சிலருக்கு வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு அமையும். ஷேர் மூலம் பணம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இருந்த நேரத்தில் தான் கருத்து வேற்றுப்பாடுகள் வரும். ஆனால் பெருசாக எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது, பயப்பட வேணாம். இதுவே அலுவலக பணி, தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களா பெண்களா பணிச்சுமை குறையிறதால உற்சாகமாக இருக்க போகிறீங்க. சக ஊழியர்கள் கிட்ட மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. நிர்வாகத்துக்கிட்ட நீங்கள் வச்ச கோரிக்கை எல்லாமே நிறைவேறுங்க. பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்புகள் அமையும். வியாபாரம் செய்கிறீங்க, தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நல்ல வளர்ச்சியை பார்க்கலாம். விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இப்போ நீங்கள் பணியாளர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்குதுங்க. சக வியாபாரிகள் உங்களுக்கு அனுசரணையோடு நடந்துக்குவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பிரச்சனை இல்லாத நாட்களுங்க. புகுந்த வீட்லேயுமே அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி கொடுக்கும். உங்களுடைய ஆலோசனை பெரிதும் பாராட்டப்படக்கூடிய வகையில் அமையும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த இத்தனை நாளாக நான் வேண்டிகிட்டு இருந்த எல்லா இடமுமே எல்லா விஷயங்களும் நடக்க போகுதுங்க. 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் ராசிநாதன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நிலையில் அவருடைய பார்வைங்கிறது 10, 12 இடங்களில் உண்டாகிறதுனால இதுவரைக்கும் இருந்து வந்த நிலையிலிருந்து மாற்றம் ஏற்படுதுங்க. நெருக்கடிகள் விலகுது. மற்றவங்களால் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள், அவமானங்கள் நீங்குது. வேலை இடங்கள்லேயே உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயருது. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு வருமானம் அதிகமாகுது. திடீர் வாழ்வால் வாழ்க்கை வளமாக போகுது. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகுது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரப்போகுது. செலவுகளை கற்றுக்கொள்ள போகிறீங்க. நிம்மதியான தூக்கம் இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. குடும்பத்தில் நிம்மதி ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி அந்நியர்கள்கிட்ட ஓரடி விலகி இருக்கிறது நல்லது. இதுதான் உங்களுக்கு நன்மை வந்து கொடுக்கும். இதோட அதிர்ஷ்ட காரச்சுடைய சஞ்சாரம் மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்கிறதுனால குடும்பத்துலேயும் சரி உறவுகள்கிட்டையும் சரி நல்ல பேர் இருக்கும். பொருளாதார நிலை உயரும். பொன் பொருள் சேரும். உழவு தொழிலில் இருக்கவங்களுக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படுதுங்க. பணியாளர்களாக இருக்கீங்க, ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த